உலக சுதந்திர போராட்ட வரலாற்றில் இதற்கு முன்பு எங்கும் எப்பொழுதும் நிகழ்ந்திராத பல அற்புதங்களும் தியாகங்களும் ரத்தங்களும் எல்லாவற்றுக்கும் மேலாக ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட எமது மா வீரர்கள் தங்கள் உயிரை தமிழீழம் என்ற அந்த ஒற்றை சொல்லுக்காக உயிரையே கொடையாக கொடுத்து அந்த மண்ணில் இன்றளவும் தமிழீழ விடுதலை தாகத்தோடு உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஐம்பது ஆண்டு காலம், முப்பது ஆண்டு காலம் தந்தை செல்வா வழியில் ஆயுதமின்றி அகிம்சை வழியில் அந்த மண்ணில் விடுதலைக்காக போராடினார்கள், உரிமைக்காக போராடினார்கள். அதனைத் தொடர்ந்து எனது எதிர் தலைவர், தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் படைகட்டி இருபது ஆண்டு காலம் உலக சுதந்திர போராட்ட வரலாற்றில் இதற்கு முன்பு எவரும் செய்திராத சாதனையை தமிழீழ நிலப்பரப்பில் செய்து காட்டினார். உலகில் வாழ்கின்ற ஒவ்வொரு தமிழனும் பெருமை பெற்றுக் கொள்ள வேண்டும். முப்படை வேறு யாரும் வச்சிருந்ததில்லை. உலக சரித்திர வரலாற்றில், சுதந்திர போராட்ட வரலாற்றில் நீங்கள் பார்க்கணும், வேற யாரும் வச்சிருந்த. தமிழனுக்கென்று ஒரு தேசம், தமிழனுக்கென்று ஒரு தலைநகரம், தமிழனுக்கென்று ஒரு கொடி, தமிழனுக்கென்று ஒரு நாணயம், நீதிமன்றம், காவல்துறை எதுவுமே இருந்துவிடக் கூடாது என்று இந்த இந்திய பேரரசு கங்கணம் கட்டிக்கொண்டு அழித்தொழித்தது. வரிசை கட்டி நின்றார்கள். உலக நாடுகளை ஒன்று திரட்டி வரிசை கட்டி நின்றார்கள். அதில் முதலாவதாக நின்ற நாடு இந்திய அரசு. இந்திய அரசு. யோசித்து பாருங்க, இந்த உலகில் சிறிய மக்கள் தொகை, இரண்டு லட்சம் ஒரு லட்சம் கொண்ட மக்கள் தொகைக்கு நாடு உண்டு. தமிழகத்தை விட பாதி அளவு கொண்ட ஒரு தேசம் இருக்குது. உலகம் முழுக்க கிட்டத்தட்ட பதினான்கு கோடி பேர் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தமிழருக்கு என்று ஒரு தேசம் இல்லை, தேசம் இல்லை. அருமை உறவுகள் இதனை புரிந்து கொள்ள வேண்டும்.
நம்மளுடைய மானத்திலேயே அந்த போராட்டத்தின் உண்மையை மக்களுக்கு எடுத்துரைத்து நாம் பெற்றாகணும், பெற்றாகணும். புலம்பெயர்ந்த தமிழர்கள் நீங்கள் வாழ்கின்ற தேசங்களில் அந்த நாட்டின் தலைவர்களை அவர்களை சந்தித்து இந்த போராட்டத்தின் நோக்கத்தை, உண்மை தன்மையை, அதன் தேவையை அந்நாட்டின் தலைவர்களிடத்தில் எடுத்துரையுங்கள். அந்த நாட்டின் ஆதரவை பெறுங்கள். வேறு வழி இல்லை, அப்படியே விட்டுட்டு போக முடியாது. நம்மை போன்று வாழ வேண்டும் என்ற நோக்கத்தோடு இருந்தவர்கள் தானே, குடும்பத்தோடு வாழ வேண்டும் என்ற நோக்கோடு இருந்தவர்கள் தானே. புதிதாக பொறுப்பேற்றிருக்கின்றார் இலங்கை அதிபர், தமிழர்களுக்கு எல்லா விதமான உரிமையையும் கொடுப்போம் என்கிறார். தமிழர்களுக்கு, இஸ்லாமியர்களுக்கு, மலையக தமிழர்களுக்கு சம உரிமையை கொடுப்போம் என்கிறார். அதற்கு தேவையான கட்டமைப்பை, அரசியல் சட்டத்தை நாங்கள் திருத்துவோம் என்கிறார். மகிழ்ச்சி, திருத்தட்டும், நன்மை செய்யட்டும், அவர்களுக்கான உரிமையை கொடுக்கட்டும். ஆனால் அது நீடிக்காது, நிலைக்காது. சிங்கள பேரினவாதிகள் விடமாட்டார்கள், விடமாட்டார்கள். ஐந்து ஆண்டுகளோ அல்லது அதிகபட்சமாக பத்து ஆண்டுகளோ அவர் அதிகாரத்தில் இருப்பார். தமிழர்களுக்கு உதவி செய்துவிட்டார், இஸ்லாமியர்களுக்கு உதவி செய்துவிட்டார், மலையக தமிழர்களுக்கு உதவி செய்துவிட்டார் என்ற காரணத்திற்காகவே அதிகாரத்திலிருந்து இறக்கும் அவரை அமர திசை திசையாக்க இறக்குவார்கள். அப்ப என்ன நிரந்தரமான ஒரு தீர்வு தமிழீழம், தமிழீழம் அதுதான் அந்த மக்களை வாழ வைக்கும். அந்த உறவுகளே, இந்த கோரிக்கைகளுக்காக, நியாயமான உண்மையான இந்த விடுதலை போராட்டத்திற்காக தாயக தமிழகத்திலும் சரி, உலகம் முழுவதும் சரி, எமது உறவுகள் பல துன்பங்களை துயரங்களை அனுபவித்திருக்கிறார்கள். வழக்கு, சிறை, அந்த நாட்டிலிருந்து நாடு கடத்தியது, இது போல பல சிக்கல்களை அனுபவித்திருக்கிறார்கள். எல்லாம் எதற்காக? எதற்காக? அந்த விடுதலைக்காக, இந்த விடுதலை என்ற அந்த ஒற்றை சொல்லுக்காக. அதனை புரிந்து கொள்ள வேண்டும்.
தமிழீழ தேசிய தலைவரை பெற்றெடுத்த அன்னை பார்வதி அம்மாள் அவர்களுடைய அஸ்தி தமிழீழ விடுதலை போரை இந்திய பேரரசும் உலக நாடுகளும் நசுக்குகிறது, அவர்களை படுகொலை செய்கிறது, அதை தடுத்து நிறுத்துங்கள் என்று இந்த தமிழ் இனத்திற்கும் உலகிற்கும் அறைகூவல் எடுத்து எனது அருமை சகோதரன் முத்துக்குமார் தீக்குளித்து மரணித்தான். எனது உடலை துருப்புச்சீட்டாக வைத்து போராடுங்கள், தமிழகம் முழுவதும் எழுச்சியை ஏற்படுத்துங்கள் என்று உயிர் துறந்தார். அவருடைய அஸ்தி அன்னை பார்வதி அம்மாள் அஸ்தி, தமிழீழ விடுதலைக்காக உயிர் நீத்த மாவீரருடைய படங்கள், இந்த அஸ்தி படங்கள் இவைகளெல்லாம் எனது வீட்டில் இருந்தால் தரித்திரம் என்று அதனை அப்புறப்படுத்திவிட்டு இன்றைய தினத்தில் அதே மாவீரர்களுக்கு சுடரேற்றி வீர வணக்கம் செலுத்துவது என்பது எவ்வளவு பெரிய ஒரு செயல் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். இச்செயலை அந்த மாவீரர்களின் ஆன்மா மன்னிக்காது. தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கத்தின் சார்பாக திராவிட கட்சிகளுக்கும் ஒரு கோரிக்கையை வைக்கின்றேன். ஐம்பது ஆண்டு காலமாக இந்த நிலத்தை நீங்கள் ஆண்டிருக்கிறீர்கள். கிட்டத்தட்ட தமிழக மக்களை போல்தான் நாங்களும் இங்கே நடத்தப்படுகிறோம், நாங்களும் இங்கே நடத்தப்படுகிறோம். எனக்கான உரிமைகள் பறிக்கப்பட்டுவிட்டன. உங்களுக்கு என்ன கொடுக்கல? எல்லாவற்றையும் கொடுத்தோம், அதிகாரத்தை கொடுத்தோம், ஆட்சியை கொடுத்தோம். உங்களுடைய சுகபோக வாழ்க்கைக்கு நாங்கள் காரணமாக இருந்தோம். எங்களுடைய தகப்பனார், நம்மளுடைய தகப்பனார், அவருடைய தாத்தா, இப்படி தலைமுறை தலைமுறையாக கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக உங்களை நாங்கள் ஆட்சி அதிகாரத்தில் வைத்து அழகு நிறுத்தம். எல்லா உரிமைகளையும் நாங்கள் இழந்து நிற்கின்றோம். எங்களுக்கான கல்வி இல்லை, எங்களுக்கான மருத்துவம் இல்லை, எங்களுக்கான வேலை வாய்ப்பு இல்லை, இல்லை. எல்லாத்துக்கும் மேலாக நாங்கள் நேசிக்கின்ற எங்களுடைய மொழி இல்லை, இல்லை. எல்லாவற்றையும் கொடுத்தது இந்த தமிழ் இனம்தானே, இந்த மண் தானே, இந்த மண் தானே. சாகும் தருவாயில் கொஞ்சம் சிந்தி பார்க்கணும், சிந்திச்சு பார்க்கணும். சாகிறதற்குள்ளாக இதையெல்லாம் நீங்கள் சரி செய்ய வேணும். எத்தனை ஆண்டு காலம், எத்தனை ஆண்டு காலம் யோசிச்சு பாருங்க. ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக எனது மீனவர்களை அடித்து விரட்டுகிறான். கடந்த பத்து ஆண்டுகளில் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட மீனவர்களை கைது செய்து வச்சிருக்கிறார். இருநூத்தி ஐம்பது படகுகளை பறித்து இலங்கை அரசு வச்சிருக்குது. வேடிக்கை தானே பாக்குறீங்க? யார் போராடி இருக்கீங்க? யார் தடுத்து நிறுத்திருக்கீங்க?
அங்கு உள்ள மக்களை அடித்த போதும் நீங்கள் வேடிக்கை பார்த்தீர்கள். இங்கு உள்ள நம்மளுடைய உடைமைகளையும் உரிமைகளையும் பறிக்கும் போதும் நீங்கள் வேடிக்கை பார்க்கிறீங்க. யாருக்கான அரசை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள்? யாருக்கான நிர்வாகத்தை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள்? உங்களுடைய நோக்கம் தான் என்ன? பணம் சம்பாதிப்பதோ, அதிகாரத்தில் இருப்பதோ, உச்சபட்ச தேவை அதுதான் உங்களுக்கு? சொல்லுங்க. ஐம்பது ஆண்டு காலம், ஐம்பது ஆண்டு காலம், அதே போன்று ஐம்பது ஆண்டு காலம் இந்த இனத்தை குடிக்க வைத்து நீங்கள் சீரழித்து விட்டீர்கள், சீரழித்து விட்டீர்கள். நிறுத்துங்க, நிறுத்துங்க. இந்த மக்களை வாழ விடுங்க, வாழ விடுங்க. தமிழீழ தாகம் தணியாது, எம் தாய் நிலம் யாருக்கும் அடிபணியாது. நன்றி, வணக்கம். நாம் தமிழர், மன்னிக்கணும், நாம் தமிழர்.